எப்படி குழையாமல் எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இப்போது பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி இது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா, இது வந்து கொஞ்சமாக புதினா, இது கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், இது இது மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த எல்லா இதுலேயும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் இதில் சேர்த்துருங்க. ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துடலாம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காயெல்லாம் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட, நம்ம பிரியாணி மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த